Taste Daily. Taste the Daily.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
என்ன நடுத்தெருவில் விட்டுட்டு போக போறாரு சார். என்ன நடுத்தெருவில் விட்டுட்டு வீடு இல்லை, வாசல் இல்லை. நான் ரெண்டு பிள்ளைல வச்சுட்டு என்ன பண்ண போறேன்னே தெரியல சார். இந்த கவர்மெண்ட் ஒன்றுமே பண்ண மாட்டேங்குது.
இதோட வந்து நாங்கள் 3 நாள் ஆகுது. போய் பார்க்குறப்பெல்லாம் ஒரு கை அசைவு கிடையாது, கால் அசைவு கிடையாது, எந்த ஒரு அசைவுமே இல்லை சாமி.
போத்திட்டே அப்படியே போத்தனவங்களே இருக்குது.
இப்போ எந்த மாதிரி நான் எப்படி கொண்டாந்து போட்டனோ அதே மாதிரியே இருக்கிறாப்புல. கையெல்லாம் எல்லாம் வீங்கி போயிருக்கு, மூஞ்செல்லாம் வீங்கி போயிருக்கு. தொட்டு பார்த்தாலும் கை காலெல்லாம் விரைச்சிக்கிட்டு இருக்கு சாமி. ஒரு அசைவும் கிடையாது. எங்களுக்கு சொந்த வீடு கூட இல்லை சாமி, வாடகை வீடு. அவருக்கும் கூட யாரும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாரும் கிடையாது, ஒரே பையன்தான். நாங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் அவர் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாதுன்னு எந்த டாக்டர் வந்தாலும் யார் வந்தாலும் அப்படி தான் சொல்லுவாங்க.
இங்கே இருக்கிறவங்கள்ட்ட தான் சார் அவங்கவுங்கள்ட்ட கையெடுத்து கும்பிட்டு கும்பிட்டு நான் 100 ரூபா தாங்க சார், 200 ரூபா தாங்க சார் கேட்டு செலவு பார்த்துட்டு இருக்கேன் சார். யாருமே இல்லைங்க சார், அண்ணன் தம்பி இல்லை, யாருமே இல்லைங்க சார் எனக்கு.
அது என்ன உயிர் இருக்குதா இல்லையா கூட எங்களால் பார்க்க முடியல. போய் பார்க்கவும் விடவும் மாட்டேங்கிறாங்க. ஒன்றும் உயிர் இருக்குதா இல்லை இல்லையா, அது எங்களையும் பார்க்கறதுக்கு பட்டினம் பொண்டாட்டி விட மாட்டேங்கிறாங்க. நாங்களும் நிற்கிறோம், இவரும் நிற்கிறாரு, காலைல அவரு நிற்கிறாரு, இவரு நிற்கிறாரு, யாரையும் விட மாட்டேங்கிறாங்க. பையன் அழுகிட்டு படுத்துக்கிறான்.
இங்க இருக்கக்கூடிய நிர்வாகம் என்ன சொல்றாங்கன்னா, 16 பேர் இங்க அட்மிட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதுல வந்து 3 நபர்கள் வந்து ஏற்கனவே கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டாங்க அப்படின்னா, மிச்சம் இருக்கிற நபர்களுக்கு வந்து அதுல வந்து ஒரு 10 பேர் கிட்ட வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு, சுவாச பிரச்சனை இருக்கு, அதனால அவங்கள வந்து நாங்க வெண்டிலேட்டர்ல வச்சிருக்கோம். மிச்சம் இருக்கிற நபர்கள் வந்து ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல இருக்காங்க, எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க.
தினக்கூலிக்காரங்க சாமி, இது நம்மளுக்கு கம்மி ரேட்டில் கிடைக்குதே அப்படின்னு அந்த குடிக்கார நாய் போய் குடிக்குது சாமி. அது ஒரு இப்போ பணக்காரங்களாம் இருக்கிறவங்க காசுலேயே வாங்கி சாப்பிட்றாங்க. இது இல்லாத நாய் மக்கன்றதால போனால் நம்மளுக்கு ஒரு 10 50 ரூபா கிடைக்குமா 60 ரூபா கிடைக்குமான்னு இதில் போய் விழுத்து, இதில் போய் விழுவுறதுல தான் குடும்பத்தையே குட்டிச்சாராக்கி நாசமாகுது.
கூலி வேலைக்கு தான் போய் சமாளிச்சுக்கிறேன். அவரும் வேலைக்கு போக மாட்டேங்கிறேன்னு சொல்கிறாரு. என்னதான் பண்ணுறது ஒன்றுமே புரியலைங்க சார். எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலைங்க சார்.
கடன் வாங்கி தான் சார் செஞ்சுட்டு எல்லாமே கேட்குறாங்க, எல்லாமே வாங்கி வந்து கொடுக்குறேன். நான் கடன் வாங்கி எல்லாமே பார்த்துட்டு செஞ்சுட்டு.
ஏன் அப்படி குடிக்கிற இப்படி பண்ணுறேன்னு சொன்னால் எங்களை போட்டு அடிக்கிறாங்க, வீட்டு விட்டு துரத்துறாங்க, இப்படி எதாவது பண்ணுறாங்க. அப்படின்னு நான் பண்ணேன்னா நான் கையை அறுத்துக்குவேன், அப்புறமேல சுருக்கு மாட்டி போயிடுவேன். அப்படி பண்ணாலும் அந்த கொஞ்ச நேரம் தான் நல்லா இருப்பாங்க சார், நான் குடிக்க மாட்டேன்றாங்க. அப்புறம் திரும்பியும் போய் அது மாதிரி தான் சார் பண்ணுறாங்க.
காலையில் 7 மணிக்கு கிளம்புனா 2 நிமிஷம் தான் இப்போ நின்று பார்க்குறது கூட முடியல. எதை கேட்டாலும் எந்த ஒரு இதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சாயங்காலம் அதே மாதிரி 7 மணிக்கு தான் ஒருத்தவங்க தான் விட்றாங்க.
என் வீட்டுக்காரனை எப்படியாவது காப்பாற்றி கொடுத்தா பரவாயில்ல. ஏன்னா எனக்கு யாரும் இல்லை சாமி. என் கணவன் எனக்கு சம்பாரிச்சு கொடுக்கலனாலும் என் பசங்களுக்கு அப்பனா இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன எனக்கு என்ன பதில் கொடுக்குறாங்க? ஒரு பதிலும் கொடுக்க மாட்டேன்றாங்க சார். எங்களால் பணம் காசு இருந்தால் எங்களால் தனியாரில் போய் பார்க்க முடியும். இல்லாத கொடுமை தான் கொண்டு வரோம். இல்லாதவங்களுக்கு தானே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி நடத்துது. அதுக்கே ஒன்றும் இல்லாதவங்களுக்கு ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கேட்டால் நாயை வெட்டுற மாதிரி வெட்டுறாங்க.
இந்த பண்ணுற ட்ரீட்மெண்ட், இந்த பண்ணுற ட்ரீட்மெண்ட்டு, இந்த முடிஞ்சிச்சு, இப்போ சீரியஸ்ன்னு கட்டின்னு தான் இது, இந்த சொல்கிறேன், இந்த சொல்கிறேன், இதே தான் சொல்கிறாங்க. ஒன்று கூட சொல்ல மாட்டேங்க. அப்படியே அப்படியே போன மாட்டு பரிசே தான் கிடக்குது எனக்கு 3 நாளாக. என்ன பண்ணுறதே புரியல.
kallakurichiயில கள்ளச்சாராயம் சாப்பிட்டு 50க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்த செய்தி நாடு முழுக்க பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலைமையில 19 பேருக்கு வந்து உயர் சிகிச்சை அளிக்கிறதுக்காக gipmer hospital கூட்டிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து ரெண்டாவது நாளா அந்த சிகிச்சை போயிட்டு இருக்கு. ஏற்கனவே சிகிச்சை பலனளிக்காம 3 நபர்கள் இறந்த நிலைமையில மிச்சம் இருக்கிற நபர்கள் அவங்களுக்கு எந்த மாதிரி சிகிச்சை போயிட்டு இருக்கு, அவங்க தேறி வருவாங்கல்ல இல்ல உயிரிழப்புகள் ஏற்படுமா அப்படின்ற ஒரு பதட்டமான நிலைமையில அவங்களுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாமே வெளியில உட்காந்துட்டு தான் குடும்பத்தினருக்கு என்ன ஆகுமோ அப்படின்ற பயத்துல இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, அவங்க சார்ந்த உறவினர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றது தான் அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம டீம் இங்க பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கோம். ஸோ வாங்க அண்ணா, அட்மிட் ஆயிருக்கவங்க உங்களுக்கு என்ன வேணும்?
மாமா வேணும். எங்கள் வீட்டுக்காரர் சாமி.
மாமா வேணும். உங்க வீட்டுக்காரங்களா?
ஆமாம் சாமி. நான் கேட்டால் என்ன சொல்கிறாங்க, கண்டிஷன் சரியில்லை, நாங்கள் என்ன செஞ்சாலும் எங்களால் வந்து காப்பாற்ற வைக்கிறது கஷ்டம்தான், இருந்தாலும் நாங்கள் ட்ரை பண்ணுறோம், நம்மளுக்கு மேலே ஒருத்தக்கிறான்னு நாங்கள் முயற்சி பண்ணுறோம் சாமி.
ஓகே, இப்போ என்ன கண்டிஷன்ல இருக்காங்க?
ஆனால் 100% எங்களால் காப்பாற்றி கொடுக்க முடியாது. இதே வார்த்தை தான் சாமி கேட்க. இந்த என்னோட வந்து நாங்கள் 3 நாளாக ஆகுது. இந்த 3 நாளாக இந்த பதில் தான் வருது. போய் பார்க்குறப்பெல்லாம் ஒரு கை அசைவு கிடையாது, கால் அசைவு கிடையாது, எந்த ஒரு அசைவுமே இல்லை சாமி.
போத்திட்டே அப்படியே போத்த மகளே இருக்குது.
இப்போ எந்த மாதிரி நான் எப்படி கொண்டாந்து போட்டனோ அதே மாதிரியே இருக்கிறாப்புல. கையெல்லாம் எல்லாம் வீங்கி போயிருக்கு, மூஞ்செல்லாம் வீங்கி போயிருக்கு. தொட்டு பார்த்தாலும் கை காலெல்லாம் விரைச்சிக்கிட்டு இருக்கு சாமி.
இல்லை அவங்களே
ஒரு அசைவும் கிடையாது. எங்களுக்கு சொந்த வீடு கூட இல்லை சாமி, வாடகை வீடு. அவருக்கும் கூட யாரும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாரும் கிடையாது, ஒரே பையன்தான். என் 2 பசங்க, பெரிய பையன் 11 படிக்கிறான், சின்ன 3 படிக்கிறான். எங்களுக்கு அன்னன்னைக்கு ஓடினா தான் சாமி. நாங்கள் தினக்கூலிக்காரவங்க. நான் ஓடினா தான் என் வீட்டில் சாப்பாடு. அவரும் சம்பாரிச்சாருன்னா என்கிட்ட சரியாக தர மாட்டார். இந்த நிலைமையில இங்கே வந்து வச்சுக்கிட்டு ஒரு சாப்பாட்டு கூட இல்லை, நாங்கள் கஷ்டப்படுறோம் சார். இன்ன வரலையும் ஒரு மருந்தோ எதுவும் இன்ன வரையிலும் போடுறது கிடையாது. கேட்டால் நாங்கள் டைல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம், அது பண்ணால் தான் என்னன்னு சொல்ல முடியும், அந்த மிஷினை எடுத்தால் தான் அவரோட கண்டிஷன் எங்களால் சொல்ல முடியுன்றாங்க.
இதே தான் சொல்கிறாங்க.
இதே தான் சொல்கிறாங்க. அந்த மிஷினை நாங்கள் ஆஃப் பண்ணிட்டோம்னா அப்போ தான் அவரோட உயிரோட கண்டிஷன் சொல்ல முடியும், எங்கள் கையில் கிடையாது. நாங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் அவர் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாதுன்னு எந்த டாக்டர் வந்தாலும் யார் வந்தாலும் அப்படி தான் சொல்கிறாங்க. நான் என்ன சாமி பண்ணுறது? ஒன்று எங்ககிட்ட இப்படி தான் இருக்குது, இந்த கண்டிஷனில் இருக்கிறாரு, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண நாங்கள் என்னென்னமோ செஞ்சால் கூட எங்களால் காப்பாற்றி கொடுக்க முடியாதுன்னு தான் சொல்கிறாங்க. காப்பாற்றி கொடுக்க முடியாதுன்னு மூளைக்கு ரத்தம் போகலன்றாங்க, ஹார்ட்டு துடிக்கலைங்கிறாங்க. அப்புறம் எதுக்காக அந்த டைல்ஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் விளங்கலை சாமி, புரியல.
சார் நான் கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தேன் சார். எங்கள் வீட்டுக்காரர் வந்து குடிச்சிட்டு வீட்டில் இருந்தாருங்க சார். பாப்பா ஸ்கூலில் விட்டுட்டு வந்தோடனே குடிச்சிட்டு வந்துருக்காரு, எனக்கு தெரியலைங்க சார். நான் மாட்டுக்கு வேலைக்கு போயிட்டேன். 2 மணிக்கு வீட்டில் வந்து பார்த்தா மயக்கம் வருது, வாந்தி வருது, என்னால் ஒன்றுமே முடியல, எனக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்குது, நான் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகணுன்னு சொன்னாங்க சார். ஹாஸ்பிட்டலுக்கு இங்கேருந்து மாமந்தூர் kallakurichi க்கு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனேங்க சார். அழைச்சிட்டு போனோடனே குளுக்கோஸு மருந்து ஊசியெல்லாம் போட்டு நீங்கள் பாண்டிச்சேரிக்கு போயிடுங்க, இங்கெல்லாம் ஒன்றுமே முடியாது அப்படின்னு இங்கே அனுப்பிச்சி விட்டாங்க சார். அங்கேருந்து இங்கே வந்தோடனே குளுக்கோஸு போட்டு எல்லாம் பண்ணி விட்டு நொடிப்பு வந்துருச்சு சார். நொடிப்பு வந்தோடனே மேலே கண்ணு போணுச்சு சார், அவ்வளோதான் சார். இன்ன வரைக்கும் பார்க்கலைங்க சார், இன்ன வரைக்கும் பார்க்கவும் விட மாட்டேங்கிறாருங்க சார். போய் பார்த்தா கூட எதுவுமே உணர்ச்சியே இல்லை, கண்ணெல்லாம் மூளையில் பாதிக்கப்பட்டுருச்சு, இனிமேல் ஒன்றுமே காப்பாற்ற முடியாது, இதுதான் சார் சொல்கிறாங்க, வேறு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாருங்க சார். எனக்கு 2 பெண் குழந்தைங்க சார். 2 வயசு ஒன்று, 5 வயசு ஒன்று சார். வாடகை வீட்டில் தான் இருக்கேன். கூலி வேலைக்கு தான் போய் சமாளிச்சுக்கிறேன். அவரும் வேலைக்கு போக மாட்டேங்கிறேன்னு சொல்கிறாரு. என்னதான் பண்ணுறது ஒன்றுமே புரியலைங்க சார். எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலைங்க சார்.
இப்போ நீங்கள் 3 நாளாக இங்கே தான் இருக்கிறீங்க, வாடகை வீட்டில் இருக்கேன், கூலி வேலை தான் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த 3 நாள் அந்த வருமானம் அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
என்ன பண்ணுறதே ஒன்றுமே புரியலைங்க சார். இங்கே இருக்கிறவங்கள்ட்ட தான் சார் அவங்கவுங்கள்ட்ட கையெடுத்து கும்பிட்டு கும்பிட்டு நான் 100 ரூபா தாங்க சார், 200 ரூபா தாங்க சார் கேட்டு செலவு பார்த்துட்டு இருக்கேன் சார். யாருமே இல்லைங்க சார். அண்ணன் தம்பி இல்லை, யாருமே இல்லைங்க சார் எனக்கு.
அந்த ஊரில் அதான் சார் விற்கிறாங்க, ஊருக்குள்ளேயே விற்கிறாங்க. அவங்க வெளியிலலாம் இப்போ கடைக்கெல்லாம் போகிறது கிடையாது. ஊருக்குள்ளன்றதுனால எல்லாருமே அதை தான் வாங்குறாங்க. இவ்வளோ நாள் அது மாதிரி ஆனதும் கிடையாது. சரி, எப்பயும் போல் இருக்கிற தானே இருந்தால் எல்லாமே நேற்று அசால்ட்டாக இருந்தாங்க.
இப்போ இந்த செய்தியை கேள்விப்பட்டு தமிழ்நாடு முழுக்கல இருந்து எல்லா பக்கமும் உங்களுக்கு ஆறுதல் இரங்கல்லாம் வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு பக்கம் மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எதுக்கு அவங்க வந்து கள்ள சாராயம் குடிக்கணும், அவங்களுக்கு வந்து இது இல்லையா, கவர்மெண்ட்லேருந்தே சாராயம்லாம் கொடுக்குறாங்க, அதை குடிச்சாச்சு இருக்கலாம், எதுக்காக கம்மியான காசு கிடைக்குதேன்னு போயிட்டு கள்ள சாராயம் குடிக்கணும்னு கேட்குறாங்க.
சாமி அவங்களும் தெனக்கூலிக்காரங்க சாமி, இது நம்மளுக்கு கம்மி ரேட்டில் கிடைக்குதே அப்படின்னு அந்த குடிக்கார நாய் போய் குடிக்குது சாமி. அது ஒரு இப்போ பணக்காரங்களாம் இருக்கிறவங்க காசுலேயே வாங்கி சாப்பிட்றாங்க. இது இல்லாத நாய் மக்கன்றதால போனால் நம்மளுக்கு ஒரு 10 50 ரூபா கிடைக்குமா, 60 ரூபா கிடைக்குமான்னு இதில் போய் விழுவுது. இதில் போய் விழுவுறதுல தான் குடும்பத்தையே குட்டிச்சாராக்கி நாசமாகுது
ஏன்னா அந்த ஒவ்வொரு வீடியோ கீழே கமெண்ட்ஸ்ல கேட்குறாங்க, அவங்க வீட்டுக்காரம்மா கண்டிக்க மாட்டாங்களா, வீட்டு ஆளுங்க கண்டிக்க மாட்டாங்களா அப்படின்னு.
சாமி. எங்கள் வீட்டிலலாம் பக்கத்தில் கேட்டிங்கன்னா நான் வாடகை என்னை வீடே காலி பண்ண சொல்லிட்டாங்க. என் வீட்டுக்காரனை நான் கண்டிஷன் பண்ணாத ஒரு நாளும் கிடையாது சாமி. நம்ம யாரும் கிடையாது. எனக்கு அம்மா வீட்டு வழியில் தான் சனம். எங்கள் வீட்டுக்கார வழியில் எனக்கு யாருமே கிடையாது. எங்கள் மாமனார் இருந்து 8 வருஷம் ஆகுது. எங்கள் மாமியாவும் வயசாக இருந்த ஒரே ஆள் தான். எனக்கு இப்போ kallakurichi யில் எது நடந்தாலும் எனக்கு அக்கம் பக்கமே சண்டைக்கு வந்தாலும் ஒரு வீடு பக்கத்தில் என்னை அடிச்சுட்டு ஒரு பையன் அடிச்சிட்டான், சின்ன பையன் தான். என் பையன் வயசோட ஒரு 2 வருஷத்துக்கு பெரியவன் என்னை அடிச்சிட்டான். என்னை கேட்க அந்த இடத்துல யாரும் ஆள் இல்லை சாமி, நாங்கள் மட்டும்தான். என் பையன் தான் மனசடையாத என்னை மட்டும் ஈத்துட்டு வந்தான் வான்னு. அந்த மாதிரி என்னை கேட்க கூட நாதி இல்லை சாமி. அந்த மாதிரி பட்சத்தில் என் வீட்டுக்காரனை நான் கண்டிஷன் பண்ணாத இருக்க முடியுமா சாமி? எனக்கு 2 பையன் இருக்குது. நானும் தெரு தெருவா வீடு காலி, இந்த வீட்டுக்காரன் காலி பண்ணால் அடுத்த வீட்டுக்கு போகணும் அப்படின்ற பட்சத்தில் என் புருஷனை முக்கியமாக தான் சாமி நான் பார்க்க முடியும். எப்படி சாமி கண்டிஷன் பண்ணாத இருக்க முடியும்?
வேலைக்கு போகிறது வர்றது குடிக்கிறது இந்த மாதிரியே தான் சார் போயிட்டுருக்காங்க. அந்த 100 ரூபா கிடைக்குதா, 50 ரூபா கிடைக்குதா, அந்த சாராயம் போய் குடித்தா நம்மளுக்கு சரியாயிடும் அப்படின்னு அந்த எண்ணத்துலேயே பாருங்கள் சார். நாங்களும் என்ன பண்ணுறோம், ஏன் இப்படி குடிக்கிற இப்படி பண்ணுறேன்னு சொன்னால் எங்களை போட்டு அடிக்கிறாங்க, வீட்டு விட்டு துரத்துறாங்க, இப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு நான் பண்ணேன்னா நான் கையை அறுத்துக்குவேன் பாருங்க, கையை அறுத்துக்குவேன், அப்புறமேல சுருக்கு மாட்டு போயிடுவேன். அப்படி பண்ணாலும் அந்த கொஞ்ச நேரம் தான் நல்லா இருப்பாங்க சார். நான் குடிக்க மாட்டேன்றாங்க. அப்புறம் திரும்பியும் போய் அது மாதிரியே தான் சார் பண்ணுறாங்க. நாங்கள் என்ன சார் பண்ணுறது? நாங்களும் ஈத்து ஈத்து தான் சார் பிடிக்கிறோம். பெண்கள் இருந்தால் போய் குடின்னு சார் சொல்ல முடியும். எங்களுக்குன்னு மனசாட்சி சொல்லணும். எங்களுக்குன்னு 2 பிள்ளை இல்லை சொல்லுங்கள். நாங்கள் மட்டும் என்ன சார் பண்ண முடியும்? அவர் எதையுமே கேட்க மாட்டேங்கிறாங்க சார். எதை சொன்னாலுமே கேட்க மாட்டேங்கிறாங்க சார். அந்த குடிக்கே அடிக்ட் ஆகிட்டாரு சார். அவர் குடிக்கே அடிக்ட் ஆகிட்டாரு சார்.
இல்லை நீங்க கண்டிக்க மாட்டீங்களா கள்ள சாராயம்லாம் குடிக்காதங்க அப்படின்னு?
கேட்குறோம் சார், தினமும் கேட்போம். தினமும் கேட்டு தினமும் சண்டை வரும். அதனால தான் எங்கள் அப்பா பெரும்பாலும் என்கிட்ட சொல்கிறதே கிடையாது. நான் கேட்டேன்னா உனக்கு இதில் வேலை இல்லை, நீ யார் அப்படின்னு 1ஆம் தேதியில் அவருக்கு எனக்கு பயங்கர சண்டை.
சாப்பிடுவாரு, அதை அப்படியே படுத்துக்குவாரு, அவ்வளோலாம் இல்லை.
நேற்று இது பண்ணது இப்போ இவ்வளோ ஹெவியாக
அந்த மெத்தனால்ன்ற லெவல் அதிகமாயிடுச்சு அப்படின்றதுனால இதாயிட்டு.
அதனால தாங்க சார் தெரியும். எப்பயுமே அவர் சரக்குல தான் இருப்பார். காலையில் ஒரு டைம் போடுவார், சாயங்காலம் ஒரு டைம். ஆனால் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ஒரு வாரம் கிட்டவே இப்படி தான் இருந்தார். நான் அதுக்காக நான் சண்டை போடுவேன் அப்படிங்கிறத என்கிட்ட உண்மையை சொல்லவே இல்லை. என் தங்கச்சிங்க ரெண்டு பேரும், ஒரு நடு தங்கச்சி ஒன்று இருக்குது. அவங்க வந்து கேட்ட பிறகு அவங்கள்ட்ட தான் சொன்னார். நேற்று நீ அந்த கடைக்கு வந்தப்ப, அந்த தெருவில் அவங்க குடியிருக்காங்க, நீ கடைக்கு வந்தப்பா நான் பார்த்தப்பா சொல்லு பண்ண பிறகு, ஆமாம்மா நான் ஒரே ஒரு பாக்கெட்டு தாம்மா குடித்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே. இப்போ இருக்கிற நிலைமையில உங்களுடைய தேவை இப்போ என்னவா இருக்குது? உங்களுக்கு என்ன தேவைப்படுது இப்போ?
இப்போ என்ன தேவைப்படுதுன்னா, என் வீட்டுக்காரனை எப்படியாவது காப்பாற்றி கொடுத்தா பரவாயில்ல. ஏன்னா எனக்கு யாரும் இல்லை சாமி. என் கணவன் எனக்கு சம்பாரிச்சு கொடுக்கலனாலும் என் பசங்களுக்கு அப்பனா இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன எனக்கு என்ன பதில் கொடுக்குறாங்க? ஒரு பதிலும் கொடுக்க மாட்டேன்றாங்க சாமி. எங்களால் பணம் காசு இருந்தால் எங்களால் தனியாரில் போய் பார்க்க முடியும். இல்லாத கொடுமை தான் கொண்டு வரோம். இல்லாதவங்களுக்கோசரம் தானே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி நடத்துது. அதுக்கே ஒன்றும் இல்லாதவங்களுக்கு ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கேட்டால் நாயை வெட்டுற மாதிரி வெட்டுறாங்க.
பிரதர், பாதிக்கப்பட்டவர் உங்களுக்கு என்ன வேணும்?
ஆமாம் சார், அக்கா வீட்டுக்காரர்.
அக்கா வீட்டுக்கார். இவங்க வந்து உங்க அக்காவா? ஓகே. இப்போ மாமாவை உங்களால பார்க்க முடிஞ்சது? ஏன்னா குடும்பத்தினர் யாராலையும் பார்க்க முடியல, உங்களால முடிஞ்சதா? பார்த்தீங்களா?
எந்த ஒரு உணர்ச்சியுமே எதுவுமே இல்லை சார்.
என்ன கண்டிஷன்ல?
கேட்டது டயாலிசிஸ் மிஷின் மட்டும் ஓடிட்டு இருக்கு, ப்ளட் சர்க்குலேஷன் ஆகிட்டு இருக்கு. அது முடிஞ்சால் தான் சொல்ல முடியும். அப்படியே இருந்தாலும் மிஷின் அங்கே வந்து எடுத்துட்டுனா கூட ஒரே செகண்ட் என்னன்னு சொல்ல முடியாது, கண்டிஷன் மீறிடுச்சு. இதையும் வந்து 3 டைம் நின்று நின்று திருப்பி நாங்கள் மிஷின் வச்சு தான் ஃபங்க்ஷன் பண்ணோம் இதயத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார்.
நமக்கு என்ன வேணும், நம்ம என்ன நினைக்க போகிறோம், அவருக்கு நம்ம என்ன இப்போ பண்ணுறோமோ, நாங்களும் ஒரு இல்லாதவங்க, அவங்க பார்த்து எது செஞ்சாலும் ஓகே.
இப்போ அரசியல் கட்சி தலைவர்கள் யாருன்னா வந்து பார்த்தாங்களா?
நாங்கள் இங்கே வந்தனால எங்களுக்கு யாரும் எதுவுமே பண்ணலை, நாங்களும் யாரையும் பார்க்கல.
உங்க kallakurichi ஹாஸ்பிட்டல்ல வந்து நிறைய பெரிய ஆட்கள்லாம் அங்க வந்து பார்த்தாங்க. இங்க வந்து பார்த்தாங்களா யாருன்னா?
வந்து பார்த்தாங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான். வேறு என்ன சொல்கிறாங்க? ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? ஒருத்தர் கூட உதவி கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏதோ எங்களை மாதிரி ஆளுக்கு தான் 100 200 கொடுத்து ஏதோ சாப்பாட்டுக்கு அது இது உதவி பண்ணுறாங்க. இந்த கவர்மெண்ட் ஒன்றுமே பண்ண மாட்டேங்குது.
இப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நிவாரணம் வேணும், அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களா? எதனா வந்திருக்கா உங்களுக்கு?
ஒன்றுமே வரலைங்க சார், ஒன்றுமே வரலைங்க சார். இன்னும் நாங்கள் 3 நாளாக சாப்பிடலைங்க சார். தண்ணி கூட குடிக்க முடியலைங்க சார். பிடிக்கிற கண்டிஷனில் நாங்கள் என்ன பண்ண, எங்களுக்கு எதுவுமே பண்ணலைங்க சார். எங்களுக்கு எதுவுமே பண்ணலைங்க சார். என்ன பண்ண போகிறேன்னே தெரியுங்க சார். இந்த ரெண்டு புள்ளைகளை வச்சுக்கிட்டு நான்.
இப்போ உங்க கணவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்த சமயத்துல kallakurichiயில வந்து 21 பேருக்கு மேல இறந்துட்டாங்க. அவங்கள வந்து ஒரே சமயத்துல எரிச்சிட்டாங்க. அந்த செய்தி நீங்க கேள்விப்பட்டீங்களா?
கேள்விப்பட்டேன்.
அதை கேள்விப்படும் போது உங்களுடைய மனநிலைமை எந்த மாதிரி இருந்துச்சு?
எல்லாம் நம்ம கணவனுக்கு என்ன ஆகிடுமோன்ற ஒரு பதட்டம் தான் சாமி இருக்குது. இத்தனை குடும்பம் அழிஞ்சிருக்குதே, நான் நம்ம குடும்பம் நம்ம வீட்டுக்காரர் என்ன ஆகும், ஒரே அவரை பொழைச்சி உயிரோடு வந்தால் பரவாயில்ல அப்படின்னு தான் சாமி எனக்கு அந்த எண்ணம் தோணுது.
இப்போ அந்த கள்ளசாராயம் குடிச்சா உடல் ரீதியா என்ன மாதிரி மாற்றம் ஏற்பட்டிருக்கு அவருக்கு?
அவருக்கு உடனடியாக மாற்றம் என்னென்னா, ஃபஸ்ட்டில் அவர் என்ன சொன்னார், நான் வேலையை விட்டு வரும்போது எனக்கு தலை ரொம்ப நாள் வலி, தலைவலியில் நான் தூக்க மாட்டிக்க போகிறேன்னாரு. சாமி சாமி நீ அந்த முடிவெல்லாம் பண்ணாத, நான் உன்னை அந்த குளுக்கோஸ் போய் போட்டால் கொஞ்சம் தலைவலி ஒரு மாதிரி இறங்கும், நான் உன்னை காப்பாற்றுறவான்னு நான் கூப்பிட்டு போனேன். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பெட்டில் படுக்க சொன்னாங்க. படுத்தா மூச்சு ஈர்த்து விட முடியலன்னு சொல்லிட்டு ஏஞ்சி உக்காந்தாரு. ஏஞ்சி உக்காந்து மூச்சு ஈர்த்து ஈர்த்து விட்டாரு. அப்புறம் இன்னொரு பெட்டுக்கு போனாங்க. அந்த ஒரு குளுக்கோஸ் தான் போட்டாங்க, அதே முழுசாக இறங்கலை. 3 பெட்டுக்கு மாற்றிட்டாங்க. இந்த பெட்டில் போய் போட்டு அந்த பெட்டில் போய் பண்ணு தொத்திக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் இவர் ஏஞ்சி என்கிட்ட அந்த 2 வார்த்தை உட்காந்து பேசுனதால இவர் நார்மலாக தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இவரை யாரும் சரியாக kallakurichi யில் கண்டுக்கல, ட்ரீட்மெண்ட்டே அவர் கொடுக்கல. 3வது பெட்டுக்கு போகும்போது தான் ரொம்ப அப்படியே தண்ணி ஊற்றுற மாதிரி ஒழுகுது சார், குடம் குடமாக வேர்வை.
ரொம்ப வேர்த்து ஊத்தும்.
ஆமாம், சரியான வேர்வை. வேர்வை கடைசியாக அந்த வேர்வை வந்தோடனே அவருக்குள்ளே என்ன தோணுச்சு தெரியல. கவிதா பசங்களை 2 பேர்த்தையும் பத்திரமா பார்த்துக்கின்னு இப்படி கை தூக்கி கத்தனா இருப்பாருங்க, அதே தான் குரல். அப்போ பார்த்தது தான் பார்வை. அதுக்கப்புறம் பார்வையும் கிடையாது, குரலும் கிடையாது, கை அசைவு கால் அசைவு எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே வந்து எல்லா கட்சிக்காரங்களும் அங்கே இருந்தாங்க. கட்சிக்காரங்களும் வந்து அக்கம் பக்கம் எங்களுக்கு சொந்தக்காரங்க வந்து எல்லாமே ஓடியாந்து என்னவோ தெரியல பெருசாமிக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்னை வெளியே அனுப்பிவிட்டு, அதுக்கப்புறம் தான் 10 நிமிஷத்துல அந்த இதெல்லாம் செட் பண்ணி ஒயர்லாம் செட் பண்ணி ஆம்புலன்ஸ் வர வச்சு என்னை அனுப்பி விட்டாங்க சாமி.
என் வாழ்க்கையே போயிடுச்சு, எனக்கு யாருமே இல்லையே.
இந்த ரெண்டு புள்ளைகளை வச்சுட்டு நான் எப்படி காப்பாற்ற போகிறேன்னு சார் ஆயிடுது சார். என்ன நடுத்தெருவில் விட்டுட்டு போக போகிறேன் சார். என்ன நடுத்தெருவில் விட்டுட்டு வீடு இல்லை வாசல் இல்லை. நான் ரெண்டு புள்ளைகளை வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன்னே தெரியல சார். எதனா உதவி பண்ணி சார் கவர்மெண்ட்டு. ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, உள்ளேயும் விட மாட்டேங்கிறாங்க. இந்த பண்ணுற ட்ரீட்மெண்ட்டு, இந்த பண்ணுற ட்ரீட்மெண்ட்டு, இந்த முடிஞ்சிச்சு, இப்போ சீரியஸ்ன்னு கட்டின்னு தான் இது, இந்த சொல்கிறேன் இந்த சொல்கிறேன் இதே தான் சொல்கிறாங்க, ஒன்று கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படியே அப்படியே போன மாட்டு பறிச்சே தான் கிடக்குது எனக்கு 3 நாளாக. என்ன பண்ணுறதே புரியல.
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நான் அதை நினச்சுமே இருக்கிறவங்கள கொஞ்சம் சொல்லிட்டு தான் இருக்கோம். அவங்கள பார்க்கும்போது இவர் சரி வயசானாலும் எங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் தெம்பாக இருக்கும். இப்போ நாங்கள் எல்லாமே கூலி வேலைக்கு தான் போகிறோம். இப்போ எங்கள் கேட்கறது எல்லாமே வாங்கிட்டு இருக்கோம். நாங்கள் வேலை செய்கிறவங்க நாங்களே இங்கே இருக்கோம். எங்கள் அப்பாவுக்கு ஆம்பளை பிள்ளைங்க இல்லை, ஒரே ஒரு பையன் தான். அவனும் அந்த கிரிக்கெட் விளையாடி 2003 இறந்துட்டான். நாங்கள் 3 பொம்பளை பிள்ளைங்க தான். இப்போ எங்கள் அப்பாவுக்கு எதனாலும் நாங்கள் தான் பார்த்தாகணும். இப்போ நாங்களுமே இங்கே இருக்கோம். கடை வாங்கி தான் சார் செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாமே கேட்குறாங்க, எல்லாமே வாங்கி வந்து கொடுத்தோன்னா நாங்கள் கடை வாங்கி எல்லாமே பார்த்துட்டு செஞ்சுட்டு இருக்கோம்.
இப்போ உங்க கூட வார்டுல இருக்கிறாங்கல்ல, அதாவது அவங்களோட சொந்தக்காரங்களும் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ சொல்லிட்டு ஒரு பயத்துல இருக்காங்களா? அவங்க உங்ககிட்ட என்ன சொன்னாங்க, எதனா ஷேர் பண்ணிக்கிட்டாங்களா?
அவங்க எல்லாமே வாங்கி வாங்கிட்டு கொடுக்குறோம். அவங்க எல்லாமே அவங்கவுங்களும் எங்களை மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. மற்றபடி எதுவும் சொல்லலை. எல்லாமே நாங்களும் எல்லாம் கூலி வேலைக்கு போகிறோம், எல்லாம் வாங்கிட்டு வந்து தான் கொடுக்குறோம். அதுதான் சொல்றோம்.
மூளைக்கு ரத்தம் போல் நின்றுக்குச்சுங்கிறாங்க. அதெல்லாம் வந்தன்னைக்கே சொல்லிட்டாங்க, மூளைக்கு ரத்தம் ஏறவே கிடையாது, ஹார்ட்டும் துடிக்கல. அப்படியே நாங்கள் ஏதாவது செஞ்சு துடிக்க வச்சாலும் 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் துடிக்குது, அதுக்கு மேலே நின்றுக்குதுன்றாங்க. அப்புறம் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல சாமி.
ஃபஸ்ட்டு வாமிட் வந்துச்சுங்க சார். வாமிட் வந்தோடனே தலையெல்லாம் வலிக்குது, ஒன்றுமே முடியல, கண்ணுலாம் தெரியல, எல்லாமே வெள்ளை வெள்ளையாக தெரியுது. என்னை உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போ, நான் செத்துருவேன் பழகுது, என் புள்ளையில ரெடி பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போனவர் தான் சார். என்ன தெரியல சார். கண்ணு மூடுன்னு மூடுன்னு படியாக தான் சார் இருக்குது. மூளையில் போய் பாய்ச்சிச்சு, எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. நீ எதுவுமே ஒன்றுமே சொல்ல முடியாது எங்களால். சொல்கிறோம் இதுதான் சார் சொல்கிறாங்க, வேறு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க சார். வேறு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு சார்.
இப்போ மருத்துவமனை சார்பாக ஒரு அறிக்கை ஏதோ வெளியிட்டிருக்காங்களா? அது என்ன அறிக்கைன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுனா
எதுவும் தெரியலைங்களே.
இப்போ வேற என்ன அப்டேட் அவங்க சைட்லேருந்து என்ன கொடுத்துருக்காங்களா? எதுவுமே சொல்லலையா?
இல்லை சார், எதுவுமே எந்த ஒரு பதிலுமே கிடையாது.
ஹாஸ்பிட்டல்லேருந்து
பார்க்கவும் விட மாட்டேன்றாங்க. காலையில் 7 மணிக்கு விட்டா சாயந்தரம் 7 மணிக்கு விட்றாங்க. மற்ற டைமில் இடையில பார்க்க விட மாட்டேன்றாங்க. எந்த பதிலும் சொல்லவும் மாட்டேன்றாங்க. கேட்டால் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம், பார்த்துட்டு தான் இருக்கிறோன்னு தான் பதில் வருது.
வெளியே வந்து பேஷண்ட்டுக்கு சரி அட்டன் இருக்கிறாங்களே, சரி இது மாதிரி ஆகிப்போச்சு, இதுமாரி யாரும்மா சிவராம பேஷண்ட் யாரும்மா கூட இருக்கிறீங்க, இது மாதிரி இந்த பொசிஷனில் இருக்குமா அப்படின்னு யாருமே எதுவும் எந்த ஒரு தகவலுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க சார். நாங்களாக போய் நின்று கேட்டாலும் எந்த ஒரு இதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அனுப்புகிறோம், 7 மணிக்கு தான் அனுப்புவோம் அப்படின்றாங்க. 7 மணி காலையில் 7 மணிக்கு அனுப்புனா 2 நிமிஷம் தான் போய் நின்று பார்க்குறது கூட இல்லை. எதை கேட்டாலும் எந்த ஒரு இதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சாயங்காலம் அதே மாதிரி 7 மணிக்கு தான் ஒருத்தவங்க தான் விட்றாங்க. எல்லாத்தையும் 2 பேர்த்த விட்றாங்க. ஆனால் சிவராம பேஷண்ட் மட்டும் ஒருத்தவங்க தான் விட்றாங்க. அது என்னன்னு தெரியல சார்.
வந்து பார்த்து எப்படி இருந்தாரோ அதே கண்டிஷனில் தான் இருக்கார். எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காருன்றாங்க. ஆனால் அது அவங்க வாயால் சொல்லிக்கிறாங்க ஒழிய எங்களுக்கு எந்த அப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி எங்களுக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா அவர் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாமல், கண் அசைவு கூட இல்லாமல் அப்படியே ஜடமாக இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. எந்த ஒரு அதை நினச்சா தான் எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. என்ன ஏதா எப்போ எது என்ன ஆகும் ஏதுன்னு அந்த பயமாக இருக்குது.
3 நாளாக உங்கள் குடும்பத்தில் யாருமே வேலைக்கு போகல. இப்போ வேலைக்கு போகாம எப்படி நீங்கள் சமாளிச்சிட்டு இருக்கீங்க அன்றாட வாழ்க்கையை?
ஏதோ இருக்கிறத வச்சு நாங்கள் அப்படியே சாப்பாடு டிஃபனு எதாவது டிஃபன் சாப்பிட்டுக்குவோம், இல்லை டீ ஏதாவது குடிச்சு.
சொந்த ஊர் ஆத்தூர். இப்போ மச்சினிக்கோசம் தான் நாங்கள் வந்து தம்பிக்கோசம் தான் இங்கே 6 இதோட 4 நாளாக, என்னோட 4வது நாளாக ஒரு கை அசைவு இல்லை, கால் அசைவு இல்லை. கேட்டால் ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு தான் பாரு இது, நாங்கள் எங்கள் சூழ்நிலை புரிஞ்சுக்கிங்க, நாங்கள் எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கிறோம், நீங்கள் பதட்டப்படாத, இதை தான் செய்வோம், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நல்லா இரும் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர, ஆனால் எந்த கையளவு காசு கையளவு கண்ணு சிமிட்டுறதோ ஒரு கால் சிமிட்டுறதோ எதுவுமே இல்லை. சூழ்நிலையை இழந்துட்டாரா. அது என்ன உயிர் இருக்குதா இல்லையா கூட எங்களால் பார்க்க முடியல. போய் பார்க்கவும் விடவும் மாட்டேங்கிறாங்க. ஒன்றும் உயிர் இருக்குதா இல்லை இல்லையா, அது எங்களையும் பார்க்கறதுக்கு பட்டினம் முன்னாடி விட மாட்டேங்கிறாங்க. நாங்களும் நிற்கிறோம், இவரும் நிற்கிறாரு, காலைல அவர் நிற்கிறாரு, இவர் நிற்கிறாரு, யாரையும் விட மாட்டேங்கிறாங்க. பையன் அழுகிட்டு படுத்துக்கிறான். அவரோட பையன் பார்க்க விட மாட்டேங்கிறான்னா அழுகிட்டு படுத்துக்கிறாப்புல. அது என்ன ஒன்று உயிர் இருக்குது, இல்லை இல்லை. காலைல ஒரு ரிசர்வேஷன் கிடச்சிங்க, உயிர் போயிடுச்சுன்னா. ஆனால் யாருன்னு தெரில. இப்போ நம்ம சகலையா இல்லை மற்றவங்களா இல்லை மற்ற ஒரு உறவினரா அதுன்னு தெரியல. எங்களுக்கு படபடப்பாக இருக்குது. யார் எவரா இல்லை நம்ம மச்சனண்ணா மச்சின் என்னன்னே தெரில.
அப்பா கூட நீங்கள் தானே இருந்தீங்க? அப்பா என்ன கண்டிஷனில் இருக்கா? அவங்கள பார்க்க விடுறாங்களா?
விட மாட்டேங்கிறாங்க. இறந்த மூச்சு மட்டும் தான் விட்றாரு. கை காலில் எந்த அசைவும் இல்லை. முஸ்லீம் மூலியமாக தான்
மிஷின் மூலயமா மூச்சு போயிட்டு இருக்காங்க.
படுத்துருக்க மாதிரி தான் படுத்துருக்காரு.
இப்போ கை கால் வீக்கம் அந்த மாதிரி
வீங்கி இருக்கு.
பையனை தான் பார்க்க முடியல சாமி. இன்ன வரையிலும் பையனை அனுப்பலை, பையனை அனுப்ப.
இவங்களையும் அனுப்பலை சார். kallakurichi யில் கிட்டத்தட்ட கள்ளச்சாராயம் குடிச்சு 50க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்துருக்காங்க. புதுச்சேரியினுடைய பாமக சார்பாக மாநில அமைப்பாளராக உங்களுக்கு இது பர்சனலாக எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு சார்?
இது வந்து நம்ம தொடர்ந்து ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் இந்த மது விலக்கை இதனால் ஏற்படுகின்ற பாதிப்பு, அது பெரிய கம்பெனியில் தயாரிச்சிருந்தாலும் பெரிய ஃபேக்ட்ரியில் தயாரிச்சிருந்தாலும் அது ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்பு இருக்குது என்பதை உணர்ந்திருக்காங்க. பாதிக்கப்படும் மரணம் அடைகிறாங்க. இந்த சாராயம் என்பது முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும். கள்ளச்சாராயமாக இருந்தாலும் சரி, நல்ல சாராயமாக இருந்தாலும் சரி, முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். இதுக்கப்புறமும் மக்கள் வந்து விழிப்படையாக இருக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட எங்களுடைய கட்சி மட்டும்தான் போராடுகின்ற கட்சியாக தான் இருக்கிறது.
ஒவ்வொரு அரசியலமைப்பை சேர்ந்தவங்களும் பாதிக்கப்பட்டவங்களும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இப்போ நீங்களும் போய் பார்த்துருக்கீங்க. மருத்துவர்கள் என்ன சொன்னாங்க? பாதிக்கப்பட்டவங்க என்ன ஸ்டேஜில் இருக்காங்க சார்?
இப்போ இன்றைக்கி அவசர பிரிவில் இருக்கிறாங்க. அவங்கள நம்ம பார்க்க முடியல. அவுட் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க வயிற்று எரிச்சல் இருக்குதுன்னு, கண் பார்வை மங்கலாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஐயாவும் சின்ன ஐயாவும் இயக்குனர், இந்த ஜிப்மர் இயக்குனரை இப்போ காலையில் பேசினாங்க, நேற்று பேசினாங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்ய சொல்லியிருக்காங்க. தேவைப்பட்டால் உயர் சிகிச்சை தேவைப்பட்டால் சென்னைக்கு வேணாலும் நம்ம அழைத்து போகிறதுக்கு நீங்கள் மருத்துவரை, துறை மருத்துவரை கேட்க சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஏற்பாடு செய்திருக்கோம். அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு, பேஷண்ட் கூட இருக்கிறவங்களுக்கு உதவிகள் வேறு ஏதாவது தங்குவதற்கு உணவு இது மாதிரினா எங்களுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் இப்போ கவனிச்சிக்கின்னு வரோம்.
இந்த kallakurichi issue சார்பாக ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எதனா அறிக்கை எதனா விட்டுருக்காங்களா?
தொடர்ந்து 2 நாளாக விட்டுன்னு இருக்காங்களே. எங்களுடைய கட்சி தலைவர் இன்றைக்கி நேராக போகிறாங்க. நேற்று ஐயா அவர்கள் விட்டுருக்காங்க. இந்த அரசாங்கம் சின்னையாவும் சொல்லியிருக்காங்க, இந்த ஸ்டாலின் அரசாங்கம் பொறுப்பேற்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது மிகவும் வெட்கக்கேடான விஷயம். என்னென்னு சொன்னால், அந்த ஆட்சியர் வந்து அந்த சாராய விஷச்சாராயத்தை, அந்த மரணத்தை, அந்த இருவர் மரணத்தை இது அதனால் சாவலன்னு சொன்னதால் அதை கண்டினியூவாக இருந்தவங்க வந்தவங்க எல்லாமே அந்த சாவு வீட்டுக்கு வந்தவங்க எல்லோரும் சாப்பிட்ருக்காங்க. இதை உடனே கண்டறிஞ்சிருக்கணும். அப்படியே அந்த சாராயத்தால் இறந்த வீட்டுக்கு பின்னாடியே விற்றுருக்காங்க.
நேர்களே, பாதிக்கப்பட்டவங்களுடைய உறவினர்கள் கண்ணீர் மல்க கொடுத்த பேட்டியையும் மருத்துவர்கள் எந்த ஒரு அறிக்கையும் சொல்லலை. எங்களை பார்க்க கூட உள்ள விட மாட்டேங்கிறாங்க. அட்லீஸ்ட் அவங்க என்ன நிலைமையில இருக்காங்க அதை கூட எங்களால் தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஆதங்கப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்களும் குற்றம் சாட்டுறாங்க. காவல்துறையினர் மேலதான் தப்பு, அவங்க வந்து நடவடிக்கை எடுத்துக்கணும், இல்லை இல்லை கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்க மேலதான் தப்பு, இல்லை இல்லை அரசாங்கம் மேலதான் தப்புன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்களும் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில யாரு மேல குற்றம் அப்படின்றத தாண்டி இருக்கிறவங்க பொழைக்கணும், இதுக்கப்புறம் இந்த தப்பு நடக்கக்கூடாது அப்படின்றதான் மக்களுடைய கோரிக்கை, இங்க இருக்க பாதிக்கப்பட்டவங்களுடைய கோரிக்கையா இருக்கு. இந்த செய்தியை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத பாலா என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.
Taste Daily. Taste the Daily.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.